பாண்டியன் கோமதி கிட்ட சரவணன் உண்மையெல்லாம் சொன்னதும் பாண்டியன் கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தங்கமயில் இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமா ரூமை போய் பூட்டிக்கிறாங்க. பூட்டிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம் வேண்டான்னு எங்க அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா அவங்க பல பொய்ய சொல்லி என்ன கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு இப்ப நான் தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்ப இங்கேயும் இருக்க முடியாம அங்கேயும் போக முடியாம இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்குமே இருக்கக்கூடாது. இனிமேலும் நான் இந்த உயிரை வச்சுட்டு எதுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே அங்கிருந்து ஒரு பாட்டில் எடுக்கிறாங்க. இனிமேலும் நான் எதுக்கு இந்த உயிரை வச்சுக்கிட்டு இங்க இருக்கணும்? எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டுட்டு எல்லாரும் கண்டிப்பா நான் சொல்றத நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து அந்த விஷ பாட்டில குடிக்க போறாங்க. இங்க பாண்டியன் கோமதி என்ன தங்கமயில் எங்க போனா? இவ்வளோ காரியம் பண்ணிட்டு என் பையன் மேல பழிய தூக்கி போட்டாளே, அவள எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பாக்குறாங்க. எங்கேயும் இல்ல. உடனே ரூம் பூட்டி இருக்குது, அக்கா உள்ள இருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு கதவை எல்லாரும் தட்டி தட்டி பாக்குறாங்க. உடனேவும் ராஜி இருந்துக்கிட்டு அக்கா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்க்கா, எதுக்கு உள்ள பூட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியில வாங்க வெளியில வாங்கன்னு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. கோமதியும் ஏ தங்கமயில் வெளியே வாடி, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், ஏதாவது தப்பான முடிவு எடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் பாண்டியனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வேகமா உன் கதவை உடைச்சிடுறாங்க. சரவணன் அவளை எதுக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க, போனா போய் சேர்றா, இவ்வளவு போய் சொல்லிக்கிட்டு அவ எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் தங்கமயில் மேல கோவமா இருக்கிறாங்க. எங்க தங்கமயில் மருந்தை குடிக்க போறாங்க. கரெக்டா போய் தட்டி விட்டுறாங்க. உடனே எதுக்காக இதை தட்டி விட்டீங்க, நான் உயிரோட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுகுறாங்க. இங்க பாண்டியன் கோமதி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.